மார்க்கம் பெண்களுக்கென உரிமைகளை தந்திருக்கிறது என்பது வேறு விஷயம். ஒரு கணவன் அநியாயக்காரனாக இருந்தாலோ திருமண வாழ்க்கைக்கு தகுதியற்றவனாக இருந்தாலோ மார்க்கம் தந்திருக்கிற உரிமைகள் வேறு. ஆனால் பல சமயங்களில் அபாண்டமாக பழி சுமத்தி எவ்வித காரணமும் இல்லாமல் ஒரு கணவனிடமிருந்து தலாக்கை கேட்கிற பெண்களும் நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டிருக்கிறார்கள். பின் விளைவை யோசிக்காமல் இத்தகைய காரியங்களை செய்கிறார்கள். இந்த பெண்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த ஹதீஸை தான் நாம் நினைவுபடுத்த வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த பெண் தகுந்த காரணமின்றி தன்னுடைய கணவனிடத்தில் தலாக்கை கேட்டு வாங்குவாளோ அவளுக்கு அல்லாஹ் தஆலா சுவனத்தை ஹராமாக்கி விட்டான் என்று சொன்னார்கள். அந்த பெண்ணுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை ஹராமாக்கி விட்டான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த வகையில் இன்றைய காலத்தில் ஏற்படக்கூடிய பல தலாக்குகள், பல பிரச்சனைகள் எல்லாமே பெண்களுடைய மோசமான கலாச்சார தாக்கத்தினுடைய அடையாளம் தான். உண்மையிலுமே ஒரு சில சம்பவங்களில் தான் கணவன் தரப்பில் சில தவறுகள் இருப்பதை பார்க்க முடிகிறது. பல நேரங்களிலே பெண்களுடைய இந்த கலாச்சார சீரழிவின் ஒரு அடையாளமாகத்தான் தங்களுடைய குழந்தையை பற்றி யோசிக்காமல், தன்னுடைய எதிர்காலத்தை பற்றி யோசிக்காமல் தவறான முடிவுகளுக்கு வருவதை நாம் பார்க்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் நம்மிலே பல பெண்கள் கணவனை மிக மோசமாக பேசுவதும் அவரை சபிப்பதும் சங்கடப்படுத்துவதும் இதெல்லாம் ஒரு பெரிய பாவம் என்று கூட எண்ணுவது கிடையாது. வணக்க வழிபாடுகளில் ஈடுபடக்கூடிய பெண்களிலிருந்து சாதாரண பெண்கள் வரை கணவனிடத்தில் எப்படி நடக்க வேண்டும் என்கிற விஷயத்தை நாம் தெரியாமலே இருக்கிறோம். எனவே அது தொடர்பான அடுக்கடுக்கான பல ஹதீசுகள் இந்த பயான் முழுக்கவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீசுகளாகத்தான் இருக்கும். அந்த ஹதீசுகள் தான் இப்போது உங்களுக்கு முன்னால் சொல்லப்படவிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பெண் கணவனுக்கு எந்த அளவுக்கு கடமைப்பட்டிருக்க வேண்டும் என்பதை எவ்வளவு அழுத்தமாக சொல்கிறார்கள் என்பதை இந்த ஹதீசுகளில் நீங்கள் பார்க்கலாம். ஒரு முறை அன்சாரி தோழர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், எங்களுடைய ஒரு ஒட்டகம் அது கட்டுப்பட மறுக்கிறது, அடங்க மறுக்கிறது, எங்கள் மீது எகிரி பாய்கிறது என்பதாக ஒரு ஒட்டகத்தை பற்றி முறையிட்டு பெருமானாரிடத்திலே வந்து சொன்னார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்களிடம் சொன்னார்கள், வாருங்கள் போய் பார்க்கலாம் அதற்கு என்ன ஆனது என்று. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போனார்கள். அந்த ஒட்டகம் இருக்கிற இடத்தை நெருங்கிய போது அழைத்த மக்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் அருகில் செல்ல வேண்டாம், அது உங்கள் மீது பாய்ந்து விடுமோ என்று நாம் பயப்படுகிறோம் என்று சொன்ன போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அப்படி எதுவும் நடக்காது என்று. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதன் அருகில் சென்று விட்டார்கள். சென்றதுமே என்ன ஆச்சரியம், அந்த ஒட்டகம் அப்படியே பெருமானாருக்கு முன்னால் சஜிதா செய்தது.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை கண்டதும் சஜிதா செய்தது. மற்றவர்களுக்கு அடங்க மறுத்த ஒட்டகம் பெருமானாரை கண்டதும் சஜிதா செய்தது. இதை பார்த்த சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், ஒரு வாயில்லா பிராணி உங்களுக்கு சஜிதா செய்கிற போது நாங்கள் உங்களுக்கு சஜிதா செய்ய எவ்வளவு தகுதியானவர்கள், இந்த ஒட்டகத்துக்கு அனுமதி அளிக்கிறீர்கள், ஆனால் எங்களுக்கு அனுமதி மறுக்கிறீர்களே என்று சொன்னபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த ஒட்டகத்திற்கு சஜிதா செய்யும்படி அல்லாஹ் ஆணையிட்டான், எனவே அது எனக்கு சஜிதா செய்கிறது. ஆனால் உங்களுக்கு அந்த அனுமதி தரப்படவில்லை. மனிதர்கள் யாரும் யாருக்கும் சஜிதா செய்வதற்கு அனுமதி தரப்படவில்லை. எனவே நீங்கள் எனக்கு சஜிதா செய்யக்கூடாது, வேறு எந்த மனிதனும் எந்த மனிதனுக்கு சஜிதா செய்யவும் கூடாது என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். ஒருவேளை மனிதர்களில் யாரேனும் ஒருவர் இன்னொருவருக்கு சஜிதா செய்யலாம் என்று அனுமதி வழங்குவதாக இருந்தால் மனைவி கணவனுக்கு சஜிதா செய்ய வேண்டும் என்று நான் சொல்லியிருப்பேன். அதுவும் மார்க்கத்தில் இல்லை. சொன்னாங்க, மனிதர்களில் யாருக்காவது ஒருவர் மற்றவருக்கு சஜிதா செய்யலாம் என்று அனுமதி வழங்குவதாக இருந்திருந்தால் ஒரு மனைவி கணவனுக்கு சஜிதா செய்ய வேண்டும் என்று நான் சொல்லியிருப்பேன் சொன்னாங்க. ஒரு மனைவியினுடைய கடமை எவ்வளவு உன்னதமானது, அவள் கணவனுக்கு எந்த அளவுக்கு கடமைகள் பட்டிருக்க வேண்டும் என்பதை இதை விட அழகா சொல்லிட முடியாது, இதை விட அற்புதமாக சொல்லிவிட முடியாது. சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதோடு நிறுத்தவில்லை. அதற்கு பின்னால் சொன்னார்கள், இன்றைய நமது சமுதாயத்து பெண்கள் இந்த ஹதீஸ்களை ரொம்ப கவனமாக கேட்கணும். சொன்னார்கள், என் உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது ஆணையாக, ஒரு கணவனுடைய உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை அவனுடைய உடல் முழுக்க சீலாக இருக்கிறது, சீலும் புண்ணுமாக இருக்கிறது. ஒரு பெண்ணானவள் அந்த தலையிலிருந்து உச்சங்கால் வரை உள்ள அவனுடைய உடம்பிலிருந்து வலித்தோடுகிற அந்த சீல் சலத்தை தன்னுடைய நாவினால் வலித்து எடுத்தால் கூட அவள் கணவனுக்குரிய கடமையை முழுமையாக செய்து முடித்தவள் ஆக முடியாது. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை முழுக்க சீல் சலமாக இருக்கிறது. ஒரு பெண் அதையெல்லாம் தன்னுடைய நாவினால் வலித்து எடுத்தாலும் கூட அவள் கணவனுக்கு செய்த கடமையை முழுமையாக நிறைவேற்றியவளாக ஆக முடியாது. எவ்வளவு அழுத்தமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே சொல்லுகிறார்கள் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைய நமது தாய்மார்களும் சகோதரிகளும் கணவனை எப்படியெல்லாம் சங்கடத்துக்குள்ளாக்குகிறார்கள், மனவேதனைக்குள்ளாக்குகிறார்கள் என்பதை இந்த இடத்திலே நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம்.